இது சூப்பராக இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தான். அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் வந்துட்டு இந்த வெயிலில் ஷாப்பிங் போயிருக்கோம். ஏன் திடீர்னு வந்துட்டு ஜாமான்லாம் வாங்க போனோன்னா, எங்கள் அக்காவோட கொழுந்தனார் பையனுக்கு வந்து கல்யாணம். கல்யாணத்துக்கு வந்துட்டு இங்கே கிராமத்துலலாம் பரிசத்துக்கு தேவையான பொருள், கல்யாணத்துக்கு முத நாள் வந்து பெண் பரிசுன்னு போடுவோம். அதுக்கு தேவையான பொருள் தான் எங்கள் அக்காலாம் வாங்க வந்திருந்தாங்க. அவங்களோட நானும் போயிட்டு வந்தேன். நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நேத்தியே போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அடித்த வெயிலில் வந்துட்டு நாங்கள் தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்தாச்சு. நான் வீடியோ பேசி முடிக்க முடியலை. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் நிறைய பொருள் வாங்கியிருக்கோம். அதோட அதோட அந்த பொருளோட ரேட்டெல்லாம் உங்கள் ஊரில் என்ன விலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுங்கள் நீங்களும். என்ன ஜாமான் வாங்கியாச்சா?
வாங்கி வாங்கி பாதி வாங்கியிருக்கோம், இன்னும் பாதி வாங்கணும்.
வாங்கிட்டே இருக்கீங்க. நாங்கள் நாங்கள் கடையே வாங்கணும்.
கடையே வாங்கணும், கடையே வாங்கணும், கடையை எழுதி வாங்கிட்டு போயிடுவோம்.
என்னாச்சு, எடுத்தாச்சா இல்லையா?
ஆ பொண்ணுக்கு யாரும் பொண்ணுக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டாச்சு.
ம். ம்.
இவங்களும் செலக்ட் பண்ணுறதா லேட் ஆகுது.
ம்.
மேடத்துக்கு, மாமியாருக்கு
ம்.
பொண்ணுக்கு டக்கு டக்குன்னு வாங்கியாச்சு.
ம்.
ஃபோன் அடிச்சோமா, வீடியோ கால் பண்ணோமா, பாத்தியா?
அந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக உனக்கு
உனக்கு இருக்கா?
இங்கே பாருங்க. ஆனா நான் நீட்டிகிட்டே இருக்கேன், என்ன யாரும் பார்க்க மாட்டீங்களே. அம்மா வாங்கடா, அம்மா எடுக்கட்டும்தாங்க. நம்ம வாடி வேடிக்கை பார்ப்போம். ஆ கிளிப் ஊத்துறா, கிளிப் ஊத்துறா, கிளிப் ஊத்துறா. அவங்க அம்மாவை பார்த்தோன்னு கையை நீட்டுறானே.
ஐ.
இந்த கிளிப்பு வளையல்டா வளையல்டா பொண்ணு. அவங்கெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் இவங்களும் மாற்றி மாற்றி புள்ள வச்சுக்கிட்டு நல்லா ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ணா நல்லா இருக்கும் அம்மா.
ஆனா இது வேற மிஸ்டேக் மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தா தெரியுமா?
என்ன லிப்ஸ்டிக் வேணுமா?
இந்த லக்ஷ்மி இதுல வரும்ல விளம்பரத்துல வருதா?
ஏன் அமலாக்காவுக்கு வருது வருவாரே அதா
வெளிநாட்டுல இருந்து வருவா.
மேக்கப் செட்டு.
இந்த ப்ராடக்ட்
ஆமாண்டி, ஒரு சிஸ்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க சென்னை வந்துட்டாங்க. சென்னை வந்துட்டு அவங்க சபரிமலை போயிருக்காங்களாம். வந்ததும் அமுச்சு வைப்பாங்க நமக்கு.
அப்புறம் தேவையில்லாத வச்சிரவா?
இல்லை இல்லை பிள்ளைக்கு வச்சுக்க வாங்கிக்கலாம்.
சரி, அப்புறம் இங்க மகிக்கு மட்டும் ஒரு ஸ்டிக்கர், நல்ல ஸ்டிக்கரா எடுத்துக்கிட்டு வெளியில வாங்க.
அந்த ஒயிட் கலர் யாருக்கு
அது துர்காவுக்கு.
என்ன எடுக்கணும்?
இந்த இது இது ரொம்ப நல்லாவா இருக்கு.
அது வேண்டாம், அது வேண்டாம்.
அந்த தம்பிகிட்ட கேளு சொல்லுவான்.
இந்த இதுலேயே சின்ன சைஸு கிளிப்பு, குட்டி கிளிப்பு, கல் ஸ்டோன் வச்ச மாதிரி.
குட்டியா?
ஆ இல்லை இல்லை ஒயிட்டில் தோருக்கு பாருங்க.
ஒயிட்லையா? அந்த மாதிரியா?
ஆ ஆ அது மாதிரி தான்.
எப்போ அதை எடுப்போம். அந்த கிளிப் எடு.
அப்புறம் இதுல என்ன சோப்பு சீப்பு கண்ணாடி வாங்கியாச்சா? சோப்பு சீப்பு வாங்கலை.
பாரு,
இதை விட கொஞ்சம் குட்டி தம்பி
இதோட குட்டி வரும்.
இருக்குமே. ஏதோ கொஞ்சம் குட்டி.
அந்த குட்டி போதும்.
ஆ
ஸ்டோன் வராது, இந்த பிளெயினாக இருக்கிற ரூபா.
இது ஓகே, இது ஓகே.
ஏய்.
எங்கே எடுத்து வச்சிருக்கு? எங்கே எடுத்து வச்சிருக்கு?
இந்தா வண்டியில் அழைச்சாச்சு.
இது மூணு.
கிளிப்பா?
தம்பி, இது ரெண்டையும் எடுத்து கொடுத்து பொண்ணுக்கு எடுத்து கொடுத்துட்டு நம்ம ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுப்போம் வைங்க.
ம்.
பொண்ணுக்குன்னு சொல்லலை, நம்ம ஆளுக்கு ஒன்று ஒன்று.
தாம்பரத்தில் கொண்டு வச்சுட்டு அப்படியே நம்ம பார்த்து எடுக்க சொல்லுங்க.
தம்பி,
சரி, பில்லு போட.
அவ்வளோதான் தம்பி, இந்த பில்லை கொண்டு போய்.
இந்த பிடிக்கலாம்.
நூற்றி எழுபது அவ்வளோ இருக்காது, ஐம்பது ரூபா வரும்.
இல்ல இல்ல, எங்க திருக்க அண்ணி இப்பயே கரெக்ட் பண்ண பாக்குது. பட்ஸ் எல்லாம் வாங்கணுமா அண்ணி?
அப்பதான் பட்ஸெல்லாம் வாங்கியிருக்காங்க.
எப்படி கரெக்ட் பண்ண எப்படி நம்ம கரெக்ட் பண்ணாலும் அது வந்து அண்ணி அண்ணி தான்.
நெக்லஸ் அது மாதிரி ஆனால் கம்மி பண்ணலாம். ஐம்பது ரூபா. வேற
நீ வேற.
ஒன்று ஏழு பூஜ்ஜியம் நூற்றி
அண்ணி அண்ணி தான் பாத்துக்க நீ.
அதான் நீ வேற.
ஐம்பது ரூபா கொடுத்துருவீங்க, இருபது ரூபா ஆகும்.
பட்ஸ் வரை வாங்கிருக்காங்க.
ஆ,
பத்து ரூபா ஒரு சரி, வாங்கி வச்சு வாங்கி.
இல்ல.
பட்ஸ் வச்சாச்சு. இன்னொன்னா இதில் ஏ தாம்பாள பேப்பர் எத்தனை?
முதல் முறையா கல்யாணத்துக்கு பட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போறோம்.
தாம்பழ பேப்பர் எத்தனை?
புரியல.
தாம்பழ பேப்பர்
ஆமா, தாம்பளத்துக்கு வைக்கிற மஞ்சள் குங்குமம் எத்தனை வேணும்னு கேக்குறாங்க.
சின்னதா பெருசா? சின்னதா பெருசா?
பாத்திர கடைக்கு போய் பார்த்து சில்வர் பிளேட் வாங்கணும்ல.
எட்டு பதினொன்னா இருபத்தி ஒன்னான்னு தான் கொடுத்துட போறாங்க.
அது வந்து தாம்பலம், அது வந்து நீங்கள் வச்சு கொடுக்குறதுமா.
ஆ.
தாம்பழத்துக்கு வைப்பாங்களா? அந்த தாம்பலம் எடுத்துட்டு போக முடியுங்களா? வருஷம் எடுத்துட்டு போக முடியுங்களா?
அந்த தாம்பூலம் பூவா அது ஒரு பீஸ் எவ்வளவுது?
தாம்பழமா?
அஞ்சு ரூபா.
நானே குடுறேன்.
ஆ,
அந்த
ஸ்ப்ரைட் வாங்கி தரேன் எல்லாருக்கும்.
பிளாஸ்டிக் சொல்றாரா?
அதுலேயே ஒரு குத்து எக்ஸ்ட்ரா போட்டுமா.
ஆமா, இல்லடி, அந்த நலுங்கு தட்டை தான்
நீங்கள் வேணா பாருங்க, அதில் மூணு கொத்து இருக்கு மொத்தம்.
கலங்குது.
சொல்றாரு.
இதுல எதுவுமே இருக்காதுமா.
அது வந்து கொஞ்சம் அழுத்தமா வாங்க போறாங்களா தம்பி சில்வர் கடையில போய்.
ஒரு நாள் என்ன தெரியுமா, மூத்திரம் எல்லாம் குளிச்சுட்டு
பெருசா வாங்க போறாங்களாம்
நான் சொல்கிறது புரியுதா இல்லையா?
இந்த துணி இருந்துச்சுன்னா எங்கள் வாயில கழுவிப்பேன்.
நீங்கள் இப்போ இது எதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க?
துணியை கழுவுறது எப்படி, இந்த பாட்டில் ஒன்று போட்டு கழுவிப்பேன்.
பரிசுக்கு.
வருஷத்துக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப தட்டு எடுத்துகிட்டு போக முடியுங்களா?
அது வீட்டுல
தட்டு மேலே அந்த கிஃப்ட் பேப்பர்லாம் வைப்பாங்கல்ல,
அதான் மூஞ்சி கிஞ்சில குளிச்சுட்டு அடிக்கிறது.
ஆ கிஃப்ட் பேப்பருங்க சொல்றீங்களா?
ஆ அதெல்லாம் வேணாமா?
கிஃப்ட் பேப்பர் வேணுமா?
எத்தனை பீஸு?
எத்தனை தட்டு?
ஓ, முப்பது
இருபத்தஞ்சு தட்டு, முப்பது
ஆ, அது எடுத்துகிட்டு போவீங்களா?
தட்டு,
இது வந்து நான் பாட்டில்
அது கேட்குறேன். முப்பதுக்கு
முப்பது பீஸ்.
இது இன்னொரு தட்டு.
பேப்பர் வேணுமா? ஒரே கலராக வேணுமா இல்லை கலர் கலரா?
இது ரெட்டையில அதான் முப்பத்தொன்னு தான் வரும்.
முப்பத்தி ஒரு பீஸ் வந்து ஒரு பீஸ் அஞ்சு ரூபாயா.
இது வந்து தீனா நல்லா
ஆ வைக்கணும். எழுதிச்சுதான் அஞ்சு ரூபா வச்சுட்டு நல்லா இருக்கும்.
ஆமா, அது மாலை வாங்கிட்டு சொன்னா புத்தி மாலை வாங்கிட்டு சொன்னாங்க.
நம்ம ஆனந்த கழுவிட்டு போனோம்ல.
வர்ற
சார் முப்பத்தொன்று. ஆ அப்போ தட்டில் கலர் பேப்பருங்க, அதுவே ஒரு பீஸ் ஐயா அஞ்சு ரூபாய்.
சார் சார் மசாஜ்
எத்தனை பீஸு?
முப்பத்தி ஒன்று கலந்து.
ஒரே கலராக வேணுமா கலந்து வேணுமா? கலந்து செய்ய முப்பத்தி ஒரு பேப்பர்.
ஆ கிஃப்ட் பேப்பர் முப்பத்தி ஒன்று.
வேற இல்லை, ஒரே கலராக கோல்டாக வாங்கிக்கோங்க.
கலர் கலர் தான் நல்லா இருக்காதுல்ல சுட்டிங்க்கு.
ப்ளூ கலரும் கோல்டு கலரும் இருந்ததெல்லாம் பிங்க் இந்த மாதிரி கலந்து.
சரி, கலந்து முப்பத்தி ஆறு பேப்பர்.
ஏய், இதெல்லாம் ஞாபகப்படுத்துறாங்க.
ஒரு பீஸை காட்டுங்களேன், ஒரு பீஸை காட்டுங்க. நாங்கள் அதை
ஆ.
தேங்காய் ஊத்துறதுக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஓ பழங்கள். சரி சரி.
இந்த மாதிரி தேங்காய் அரிசிக்கெல்லாம் வைக்க மாட்டாங்க.
ஜாமுன்லாம் வாங்கியாச்சு. ஜாமுன் வாங்குறது ஒரு வழியாக இருந்தாலும் அங்கே பேரம் பேசி அது எதுனா எவ்வளவு தான் கம்மி பண்ணி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா ஒன்று, முந்நூற்றி பதினெட்டு ரூபா ஒன்று, மொத்தம் ரெண்டாயிரத்தி எழுநூறுபாய்க்கு ஜாமான் வாங்கிருக்கோம்.
இருக்கா?
ஒரு கல்யாணத்துக்கு மேக்கப் செட்டு ரெண்டாயிரத்தி எழுநூறுபா வந்திருக்கு.
எவ்வளோ?
பொண்ணு நோட் பண்ணிக்கணும், நாளைக்கு வந்து கணக்கெலாம் கேட்கக்கூடாது.
ம். எவ்வளோ கொடுத்தது? எவ்வளவு?
கொடுத்தது ஒரு இரநூறுவா, நூறுரூவா, நூற்றம்பது ரூபா கிட்ட தான் கம்மி பண்ணாங்க.
ஒரு நூறு ஆ.
அதுக்கு மேலே கம்மி பண்ணல
ம்.
அது சேடம் கீடம் சொல்லி இல்லை, நம்ம சொல்லலை, அவங்களா கேட்டாங்க.
சொல்லி அவங்களே வீடியோ எடுத்ததுனால கேட்டாங்க.
ம்.
கேட்டதுனால அடுத்து இப்போ நலுங்கு தடெல்லாம் வாங்க போகிறோம், வாங்க போவோம்.
அதுக்கு முன்னாடி பிரியாணி
தம்பி கௌதமி வர வந்த பேசுறேன்.
பிரியாணி பிரியாணி
ஐயோ கௌதமி வந்து பிரியாணிலாம் கூடாது, இது பிரியாணி வாங்க அமௌண்ட் இல்லை, அப்படியே அழைச்சிட்டு போயிட.
வாங்க
கூல் ட்ரிங்க்ஸ் பத்து ரூபா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு போயிட.
இந்தாடா பில்லை பத்திரமா வச்சுக்கடா.
அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் கூல் ட்ரிங்க்ஸே குடிக்கிறேன்.
வேண்டாம், அவங்க
போகிற இடமெல்லாம் நாங்கள் ஃப்ரெண்டு இருக்கிறதுனால முப்பத்தி ஒரு ரூபா பிளேட் வந்து இருபத்தி ஒரு ரூபான்னு போட்டு முப்பத்தி ரெண்டு பிளேட்டு வாங்கியிருக்கோம்.
இல்லை, இருபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க.
இது என்ன ரொம்ப புளியாக இருக்கு?
இருபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்கேன்.
ஆ
ம், அந்த மஞ்சள் குங்குமம் வச்சு வாங்க எடுக்க. மஞ்சள் குங்குமம் வாங்க மாறான் பாரு.
ஆ
ஓ, ஐம்பது மஞ்சள் வாங்க சொன்னதுக்கு
அப்பயே வாங்கி அப்புறம் வாங்குறேன்னு சேர்த்து வாங்கியிருக்கலாமா? குங்குமச்சிமிழ் பித்தளையில் வாங்கியிருக்காங்க.
எவ்வளோ இது?
எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நூறுரூபா.
காட்டு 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 காட்டு.
அந்த ஜாமம்லாம் வாங்கிட்டோம். இது எங்கள் அக்கா வந்துட்டு எங்கள் அக்காவோட பெட்டி கடைக்கு வந்துட்டு அப்படியே மிட்டாய் ஐட்டம்லாம் வாங்கியாச்சு. இங்கே தான் வந்துட்டு எங்கள் அக்கா கடைக்கு தேவையான மிட்டாய் ஐட்டம்லாம் வாங்குவோம். இந்த இதான் ப பஸ் ஸ்டாண்டு வந்து இப்போ புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த கடை இருக்குது. இந்த கடையில் தான் எப்போவும் வந்துட்டு கடைக்கு தேவையான மிட்டாய் ஐட்டம்லாம் வாங்குவோம் அக்கா.
அவ்வளோ காசு வந்துடும். உன் பையன் சேஃப்டி பண்ணிட்டு இந்த உன்னோட.
நன்றி. இது ரெண்டும் எனக்கு. இந்த பிஸ்கட் குட்டை பிஸ்கட் இதெல்லாம் வாங்க மாட்டியா அக்கா உங்களுக்கு? பேரிச்சம்பழம் வாங்கியிருக்கியா?